ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு வைகாசி மாதம் வெற்றி மழை உறுதி. பொதுவாகவே வைகாசி அப்படின்றது சூரியன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்தில் அமரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ராசியை பொறுத்த அளவுக்கு சூரியன் பத்தாம் இடத்த அதிபதியாக வராரு. அவர் வந்து ரிஷப ராசி, அதாவது பத்துக்கு பத்துன்னு சொல்லக்கூடிய அந்த ரிஷப ராசியில் அமர்ந்து குருவுடன் இணைஞ்சு இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை நிச்சயம் ரொம்ப நல்லாயிருக்கும். வைகாசி மாதம் உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்களை தரும். ஒரு விதத்தில் தொழில் வியாபாரங்களில் வளர்ச்சி தரும். அதன் சார்ந்த தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், அதாவது நீங்கள் சமுதாயத்தோடு இருக்கக்கூடிய தொடர்புகள் சிறப்பாக இருக்கும். அதன் மூலம் நன்மை உண்டு. அதாவது நீங்கள் செஞ்ச உதவியை இந்த காலகட்டம் திரும்ப பெற முடியும். நீங்கள் ஒருத்தவங்களுக்கோ ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு உதவி இருக்கீங்க, இப்போ அவங்க உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்வதை நீங்கள் உணர முடியும். அதே மாதிரி தொடர்புகள் நல்லாயிருக்கும். எல்லா விதத்திலும் இது உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் வாழ்க்கை துணையும் சரி, தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், பங்காளிகள் என ஒரு நிலையில் உங்களுக்கு ஒரு ஒரு இணக்கமான ஒரு அமைப்பு உண்டு. இதுவரையிலும் வந்து உங்களை சிலர் கண்டும் காணாமல் போயிருப்பாங்க. இப்போ வாண்டடாக வந்து பேசுவாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அங்கே உயரும். உங்களுடைய நிலைமையை நீங்கள் அங்கே உயர்த்திக்கலாம். உங்களுடைய செல்வாக்கு உயரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் தொழில் வியாபாரம் சார்ந்த முயற்சிகள் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் வியாபாரம் தொழில் நல்ல முன்னேற்றத்தை காணும். நல்ல லாப மேன்மை உண்டு. பொருளாதார நிலை நல்லாவே இருக்கும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிக்கு இந்த வைகாசி மாதம் நல்லாயிருக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கான முடிவை தெளிவாக எடுப்பாங்க. ஒரு தெளிவான டிசிஷன் இருக்கும். அதே மாதிரி ஃப்யூச்சர் திங்கிங், எதிர்காலத்தில் என்ன பண்ணலாம், எப்படி இருக்கலான்றதை பற்றி யோசிக்கிறதுக்கான ஒரு நல்ல காலமும் கூட இது. யோசித்து சரியான முடிவு திட்டமிடுதல் எடுப்பாங்க. சிலருக்கு திருமண வாழ்க்கை, அதாவது நிச்சயிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண வரன் பார்க்கறது அல்லது வாழ்க்கை துணையுடன் இணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. இதுவரையிலும் வந்து கொஞ்சம் பிரிஞ்சிருந்தாங்க, க மனஸ்தாபம் இருந்தது. இப்போ ஒற்றுமை மேலோங்கும், மன நிம்மதி ஏற்படும், தன வருமானம் நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் வாக்கு வாக்கு சாதுரியம், குடும்பம் அமைவது, குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். காதல் வயப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வாங்க. அதே மாதிரி வெற்றி பெற துடிப்பது, வெற்றிக்கான முழு முயற்சிகளையும் சரியான முறையில் எடுப்பது என ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் விருச்சக ராசிக்கு இது சிறப்பான ஒரு மாதமும் கூட. அது உன்னதமான யோகமும் முன்னேற்றமும், வாழ்வியல் வளர்ச்சி, பொருளாதார நிலை உயர்வு என பல நிலைகளில் உங்களுக்கு இது சிறப்பான மாற்றங்களை கட்டாயமாக வந்து தரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.